Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து 12வது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சூப்பரான ஒரு இடத்துல இருந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். அதாவது ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்துல ராகு, அது இது எல்லாத்தையும் விட்டுருங்க. ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். வக்கரகதியில் இருக்கும்போது மட்டும் ஒரு டென்ஷனை கொடுத்தார். அதுக்கப்புறம் உங்களுக்கு முன்னேற்றம் தான். ஏன்னா இந்த 5 6 குடை அதிபதி, பஞ்சமாதிபதி, பகைருண ரோகாதிபதி, பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா 3 6 10 11 இந்த இடத்துலலாம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். 3 விட 6 சூப்பர், 6 விட 10 சூப்பர், 10 விட 11 சூப்பர். அந்த மாதிரி சூப்பர் சூப்பர் சூப்பர். 6ஆம் இடத்துலேருந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். பரவாயில்லை, எல்லாத்துலேயும் சமாளித்து சமாளித்து வெளியில் வந்தீங்க. உடல் ஆரோக்கியம் இப்படி ரிவர்ஸ், ஆனால் அதையும் மீறி போனீங்க. உத்தியோகத்தில் கடுமையாக பாடுபட்டீங்க, தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே. சரி, ரைட். இப்போ எங்கே வரப்போகிறார்?
களத்திரஸ்தானம், கண்டகச்சனி. களத்திரம் அப்படின்னாலே வாழ்க்கை துணை, நண்பர்கள், இந்த இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட ரொம்ப அனுபவம் கரெக்டாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசினீங்க, முடிஞ்சு போச்சு. கூட்டு தொழில் தனி தொழிலாகிடும். கூட்டாளி உங்களை விட்டு போயிடுவார். கவனமாக இருக்கணும், சரியா? அடுத்தபடியாக நண்பர்கள்ட்ட ரொம்ப சல்லோ பல்லோன்னு பேசினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனை வரும். கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே தெளிவான ஒரு பாதையில் நீங்கள் போகணும். அப்போ தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கண்டகச்சனியாக இருந்து ஒரு சில நன்மைகளை கொடுப்பார். இந்த இடத்துல நம்ம அதிரடி ஆட்டத்தை நம்ம ஆடினோம் அப்படின்னா அவரோட அதிரடி ஆட்டத்தை ஆரம்பித்தாருன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் முதல் ரவுண்டு அவர் ஃபஸ்ட்டு இயரில் வக்கரம் அடைகிறார். ஏன்னா அவர் 2.5 வருஷம் இருக்கார் இல்லையா? 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் ரெண்டாவது ரவுண்டு வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அடையும் போது பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனாலும் இப்போ கண்டகச்சனியாக களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு முதல்ல எங்கே பிரச்சனையை கொண்டு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு. படிக்கிற குழந்தைகளில் கொஞ்சம் மூளையில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார். +2 முடிச்சிட்டிங்க, அடுத்தது என்ன பண்ணணும்? குழப்பம், டென்ஷன். நீங்கள் பிகாம் படிக்கணும்னு நினைப்பீங்க, உங்கள் வீட்டில் பிஏ படிக்கணும்பாங்க. இல்லை அதை படி இதை படி ஏதோ ஒரு குழப்பத்தை கொண்டு வருவாங்க. நீங்கள் யோசிக்கணும் அந்த இடத்துல. அதான் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தடையை கொடுப்பார், தாமதத்தை கொடுப்பார். இதெல்லாம் மீறணும். எப்போவுமே வந்து நம்ம வந்து எதிர் திசையை நோக்கி போயின்னு இருக்கணும் அப்படியே, அப்போ தான் நமக்கு வெற்றி. இப்போ ஒரு வெள்ளம் வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெள்ளத்தை நீந்தி தான் போவாங்க கடக்கிறதுக்கு. அந்த வெள்ளத்தோடையே போனால் அடிச்சுன்னு போகிற மாதிரி ஆகிடும். அதனால் அவர் அப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னா நம்மளும் இப்படி நடந்துட்டோம்னா கஷ்டம். அதனால் அதை மீறி நடக்கணும். படிப்பு ஸ்கெட்ச் போடுங்க, யோசிங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புதன், ஏற்கனவே அறிவு, யோசிங்க. வெற்றி, திருமணம் கிடைக்கும், திருமண யோகம் உண்டாகும். ஆனால் நல்ல வாழ்க்கை துணையாங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் மாட்டின்னு மொழிக்கூடாது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் பார்த்து. அடுத்தது குழந்தை பாக்கியம். கொஞ்சம் தடை தாமதங்கள் ஆகலாம், ஆனால் நல்ல குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். நல்ல தசாபுக்தி அப்படின்னா கண்டிப்பாக ஓகே.
உத்தியோகம், தொழில், வியாபாரம், கூட்டாளிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்க நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கிறவனே வந்து டென்ஷன் பண்ணுவான், அவனெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட பேசவே பேசாதீங்க. ஏற்கனவே நான் சொன்னேன், கூட்டாளிகள்கிட்ட அனாவசியமான பேசினா கூட்டு தொழில் தனித்தொழில் ஆகிடும், அப்புறம் கஷ்டம். சரியா? அடுத்தபடியாக வம்பு வழக்கு கண்டிப்பாக தேடி வரும். நான் என்ன சொன்னேன், நாக்கு கரெக்டாக இருந்ததுன்னா வராது. நம்ம பேசுகிற பேச்சு தான் வம்பு வழக்கை கொண்டு வந்து தரும். அதனால் பேசுகிற பேச்சை கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக கண்டகச்சனி உங்களுக்கு நாக்கிலே நின்றுடும், வெளியில் வராது, கவனமாக பேசினீங்கன்னா. அடுத்து பங்குச்சந்தை, real estate as it is என்ன போயிட்டுருக்கோ அதே மாதிரி மூவிங்கில் போங்க. சரியா? பகைருண ரோகஸ்தானத்தில் இருந்தபோது அதிரடியாக ஆடினீங்க, விளையாடினீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ வந்து ஜாக்கிரதையாக அப்படியே அடிமேல் அடி எடுத்து வைக்கணும். பொறுமையாக செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி. வீடு, மனை, வாகனம் வாங்கலாம், தப்பு கிடையாது. தசாபுக்தி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் நடந்தால் வாங்கவே வாங்காதீங்க, அது கிட்டக்கே போகாதீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனே போகாதீங்க, நடக்காது, கஷ்டம். ஏதாவது ஒரு வகையில் வில்லங்கம் வரும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்ற தசாபுக்தி அப்படின்னா நல்லபடியாக இருக்குன்னு தாராளமாக நீங்கள் முயற்சிகளை பண்ணலாம். சரியா? நல்ல வாகனம் வாங்கணும், அந்த வாகனத்தை விற்றுட்டு வாங்கணும்னா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல யோகமான தசை நடக்கிறது அப்படின்னா தாராளமாக முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்தது வருமானம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புதன் அப்படிங்கிறனால புதனோட வேலைகளெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அதாவது இந்த உங்களுக்கு தொடர்பு, அதாவது உங்களுக்கு எப்படியுமே கன்னிராசிக்காரர்களுக்கு வெளி உலக தொடர்பு நிறையா இருக்கும், எல்லார்ட்டையும் கான்டாக்ட்ஸ் நிறையா இருக்கும். உங்கள் இது வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தாலே தெரியும், எடுத்து பாருங்கள், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ வெளி உலக தொடர்புகள் உங்களுக்கு விரிவடையும். அறிவுக்காரகன் புத பகவான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உத்தியோகம் அல்லது தொழில் வியாபாரத்தின் மூலமாக வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு. கேது இப்போ இருக்கார் ஜென்மத்தில், அப்புறம் 12ஆம் இடம் போயிடுவார். அப்போ கொஞ்சம் பரவாயில்லை, ஆனாலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கொஞ்சம் என்ன கொஞ்சம் ஃபுல்லாகவே அனுசரித்து போங்களேன். குடும்பம் நல்லா இருக்கணும்னா அனுசரித்து போகிறதுல தப்பே கிடையாது. கரெக்டாக? உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அவங்களும் அப்படி தான். அவங்க பேசுகிற வார்த்தைகளில் எடுக்கிற விஷயங்கள்லேயும் கவனமாக இருக்கணும், நடந்துக்கிற விஷயங்கள்லேயும் கவனமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும் மூத்த வயதை சேர்ந்தவர்கள். பெண்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக செயல்பட வேண்டும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இந்த கண்டகச்சனியால் பார்வை, மூன்றாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை விழுது, பாக்கியத்தை கட் பண்ணுவார். பாக்கியம்னு என்ன? அனுபவிக்கிறது.
ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் நிறைய சமையல் சாப்பாடெல்லாம் இருக்கும், சாப்பிட முடியாது, உடம்பு முடியாமல் இருக்கும். அப்புறம் நம்ம சாப்பிட்றது கஞ்சி. அங்கே அறுசுவை உணவும் ரெடியாக இருக்கும், ஆனால் நம்ம சாப்பிட்றது கஞ்சி. அந்த பாக்கியம் அதுக்காக தான். இந்த பாக்கியத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் என்ன பண்ணணும்? பாக்கியத்தை நம்ம எடுத்துக்கணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அப்போ ஒன்றுமே ஆகாது, நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட ஜென்மராசியை பார்க்குற குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அப்படியே மாற்றி யோசி, உல்டாவாக யோசி. சோர்வு வரும்போது நீங்கள் எழுந்து உட்காருங்க, என்னால் முடியும் அப்படின்னு இறங்குங்க, வெற்றி உங்களை தேடி வரும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசித்து முடிவெடுங்க, வெற்றி. அடுத்து 10ஆம் பார்வை உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகம் அப்படின்னாலே கெடுக்கிறதுக்கு பார்ப்பார். ஒரு வீடு வாங்கணும்னு போனால் இழுத்தடிப்பான். ஒரு மனையாவது வாங்கி போடலான்னா அது கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரி, ஒரு வாகனமாவது வாங்கி போ அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்துன்னு இருக்கும். இந்த வாகனம், இந்த வண்டி வேண்டாம், அந்த வண்டி வேண்டாம், இது அவுட் ஆஃப் மாடல், அது வந்து இப்படி அப்படி ஏதாவது. ஆனாலும் மே மாதம் 2025க்கு மேலே குருவோட பார்வை கிடைக்கிறதுனால இதில் ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு வீடு வாங்கணும்னா வாங்கிடுவீங்க, நல்லபடியான அமையும். அதுமாதிரி குரு பார்வை கிடைக்கிறது, சனி பார்வையும் இருக்குது, குரு பார்வையும் இருக்குது. அதனால் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த கண்டகச்சனிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒரே வழி திருநள்ளாறு போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருக்கொள்ளிக்காடு. இந்த ரெண்டு ரொம்ப விசேஷம். போயிட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திர தண்ணிக்கு போகிறது விசேஷம். இல்லைன்னா சனிக்கிழமை போங்க, கூட்டம் இருக்கும், கூட்டம் இல்லாமல் இருக்காது. இப்போ தான் எந்த கோயிலில் தான் கூட்டம் இல்லை, எல்லா கோயிலும் போயிட்டு வாங்க. சரியா? எள் தீபம் ஏற்றுங்க சனிக்கிழமை சனிக்கிழமை மறக்காமல் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். இப்போவும் நான் சொல்லுவேன், உங்கள் பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணணும். சுவாமி பேருக்கும்பாங்க. சுவாமிக்கு எதுக்குங்க அர்ச்சனை? அவருக்கு என்னங்க பிரச்சனை சொல்லுங்கள்? பிரச்சனை இருந்தால் தாங்க அர்ச்சனையே. பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னா அர்ச்சனையே கிடையாது. எவனுக்குமே பிரச்சனை இல்லைன்னா சாமிக்கு ஏது அர்ச்சனை சொல்லுங்கள்? பிரச்சனைக்காகத்தான். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா உங்கள் பேரை சொல்லி, உங்களோட இதை சொல்லி, நட்சத்திரம் சொல்லி, உங்கள் ராசியை சொல்லி நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறது விசேஷம். சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுங்கள். எவ்வளோ செலவாகுது, ஆயிட்டு போட்டோம். ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த மூடி, தேங்காய் மூடி எல்லாத்தையும் அந்த குருக்களுக்கே கொடுத்துருங்க. சரியா? எல்லாத்தையுமே ரெண்டு மூடி எல்லாத்தையும் அப்படியே சப்ஜாடாக அவர்கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்துட்டு விபூதி மட்டும் எட்டுக்கோங்க, என்ன இது பண்ணிக்கோங்க. அது என்ன, எள் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு 9 சுற்று சுற்றிட்டு சனிக்கிழமை அற்புதமாக வாங்க. அருமையான பலன்கள் உங்களை தேடி வரும். இந்த கண்டக சனியால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறைந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு காக்கும் சனியாக இவர் இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.